Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நாம் இன்றைக்கி ஒரு 4 ஏக்கருக்கான சைடு தானே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த 4 ஏக்கருக்கான சைட் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தை ஒட்டி தாங்க இருக்குது. இதாங்க மண்பாதை வழி. இங்கேருந்து நம்ம கிராமம் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணுற பாருங்க. ஓகேங்களா? அங்கே பெரிய ஒரு புளிய மரம் இருக்குது, அது அங்கே கிராமம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்கு நம்ம மண்பாதை வழியில் வர மாதிரி இருக்கும். பஞ்சாயத்து ரோட்லேருந்து மண்பாதை வழியில் வர மாதிரி இருக்கும். வந்தவுடனே சைட் பார்த்தீங்களா, மண்பாதை வழி நேராக நம்ம சைட்டில் முட்டுது. ஓகேங்களா? வந்தவுடனே மண்பாதை வழி நேராக நம்ம சைட்டில் முட்டுது. 4 ஏக்கரு, 4 ஏக்கருக்கும் ஃபுல்லாக பைப்லைன் சர்வீஸ் போட்டிருக்கு சார். 4 ஏக்கருக்கும் ஃபுல்லாக பைப்லைன் சர்வீஸ் போட்டிருக்கு. ஒரு சர்வீஸ் கிணறு இருக்குது. 4 ஏக்கரு இந்த சைட்டு, இதுக்கு மேலே அது மாடு ஓட்டுறல, அதுக்கு மேலே அப்படியே பாருங்கள் ஃபுல்லாக பைப் லைன் போட்டிருக்குல, அது எல்லாமே நம்ம சைட்டில் வரும். சைட்டில் பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் ஷெட்டில் பெருசாக தான் இருக்குது. ஓகேங்களா? சைட்டில் ஒரு ஷெட்டு, ஒரு சர்வீஸ் கிணறு சர்வீஸ் பாருங்கள். ஓகேங்களா? கிணறு இப்போ தான் எடுத்தாங்க, கரை மட்டும் கட்டலைங்க. கிணறு ரொம்ப பெரிய கிணறு தான், நிர்வாணமான கிணறு. இந்த 4 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நஞ்சையும் புஞ்சையும் கலந்து தான் சார் வருது. ஓகேங்களா? நான் உங்களுக்கு டாக்குமெண்ட் பார்த்துட்டு எத்தனை ஏக்கர் நஞ்சை எத்தனை ஏக்கர் புஞ்சன்றதை சொல்கிறேன். சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா வந்தவாசி தாலுக்காவில் தெள்ளார்லேருந்து சரியாக ஒரு 8 கிலோமீட்டர்ஸ், தெள்ளார்லேருந்து சரியாக ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 17,000 சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை 17,000 சொல்கிறாங்க, பேசலாம், நேஷபிள் பண்ணி பண்ணலாம். ஓகேங்களா? சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் எடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க, அவங்க எல்லாருக்கும் சாரி. ஸோ not reachable வருதுன்னு சொன்னீங்க. அவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் வாட்ஸ்அப்பில் போடுங்க. சப்போஸ் not reachable, உங்கள் ஃபோன் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போடுங்க. எந்த லேண்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவையோ அந்த வீடியோ எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் 100% ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? 4 ஏக்கரும் ஒரே ஸ்கொயராக ஃபென்சிங் போகிற மாதிரி பாக்ஸாக தாங்க வருது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்பாதையிலேருந்து கிராமத்துக்கு மட்டும் ஒரு 500 மீட்டர் நமக்கு கிராமம் அங்கே இருக்குது. ஓகேங்களா? அங்கேருந்து ஒரு 500 மீட்டரில் பஸ்ஸு போகிற ரூட்டு, கிட்டத்தட்ட சைட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் பஸ்ஸு போகிற ரூட்டு. இங்கேருந்து ஒரு 500 மீட்டரில் நம்மளுக்கு கிராமம் வந்தது. ஓகேங்களா? இது மண்பாதை வழி பார்த்திங்கன்னா பொது வழி சார், காமன், நமக்கான வழி கிடையாது, காமன் வழி தான். எல்லோரும் விவசாயத்துக்கு போகிற வழி. ஓகேங்களா? எல்லாருமே பக்கத்தில் நம்ம சைட்டு தாண்டி போகிறவங்க எல்லாருக்கும் விவசாயத்துக்கு போகிற வழி தான் காமன் வழி. ஓகேங்களா? வேறு ஏதாவது டீட்டெயில்னால் கூப்பிடுங்க. Thank you.